ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை இல்லையா, அதனால் பாலத்தள்ளியில் இருக்க வந்து துர்க்கை அம்மன் கோயிலுக்கு பாப்பா, நான், எங்கள் அத்தை எல்லாமே வந்து ரெடியாகி போயிட்டுருக்கோம். சரி வாங்க, பைக்கில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
வாங்க.
எவ்வளோ ஒரு மாலை ஒன்று கொடுங்க.
இருபது ரூபா.
எலுமிச்சம்பழம் எவ்வளோ?
பதினஞ்சு.
ஒரு பழம் பதினஞ்சு ரூபாயா? இந்தாங்க.
அர்ச்சனை தரவா? அர்ச்சனை வேணுமா?
இல்லை அவ்வளோதான். மாலை எலுமிச்சம்பழம் அவ்வளோதான். எவ்வளோ ஆச்சு?
எழுபத்தி.
ம் பிடிப்பா. இரநூறுபா. வா. ஸோ இன்றைக்கி நீங்கள் செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி ஏதோ அமாவாசைன்னு சொன்னாங்க எங்கள் அத்தை. ஸோ நீங்களாம் கோயிலுக்கு போய் போயிட்டீங்களா, போயிட்டு வந்துட்டீங்களா, போகிறீங்களான்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க. துர்க்கை அம்மன் திருக்கோவில் வாங்க. ஆ சரி, அந்த பையன்கிட்ட கொடு, பையன்கிட்ட கொடு. ம் சரி வா. இதான் வந்து கொடிமரம். இங்கே சிங்கம் இருக்கு ஏற்ற மாதிரி.
இந்த வேப்ப மரத்துக்கிட்ட பத்தியை ஏற்றி வச்சிடணும்.
ம் இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. அபிஷேக சீட்டு, அர்ச்சனை சீட்டு, பிள்ளை தத்து, அதுக்கப்புறம்
எலுமிச்சம்பழம் பார்க்கணும்.
சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து வெளியே வந்து விளக்கு போட போகிறோம். விளக்கு போடுவோம். இருங்க. இந்தாங்க
சரிங்க.
வாங்க, விளக்கு போடுவோம்.
எங்க அம்மா எலுமிச்சம்பழத்தை சாமி புளிய வராங்க.
ஏன் நவுந்துக்கோ. ஏன் மறைக்காத.
மறைக்காத பாப்பா, இங்க நின்னு பாப்பா.
ஏன் நவுந்துக்கோ.
வாங்க விளக்கு போடுங்க.
அப்பை நவுந்துக்கோ. அப்பை அப்பை நவுந்துக்கோ. எந்த நேரமே அவன் இருக்குது. கேமரா மறைக்காத.
பெரிய பெரிய
என்ன? பதினாலு பத்து. ஏன் நவுந்துக்கோ. என்ன லைட்? ஏன் நவுந்துக்கோ. அப்பை நவுந்துக்கோ. ஐயா, அப்பை நவுந்துக்க சொல்லு. அப்பை நவுந்துக்கோ.
பத்தி ஏற்றி வச்சாங்க.
எங்கள் அம்மா பத் எங்கள் அம்மா பத்தி ஏற்ற போகிறாங்க.
எங்க அம்மா பத்தி ஏத்துறாங்க. வாதியாங்க.
அப்படி நான் வந்துக்கோ. அப்படி நான் வந்துக்கோ. ஆ ஏ தியா.
இப்போ சாமி கும்பிட்டு அப்படியே சுற்றிட்டு விளக்கு போட்டுட்டு இப்போ அப்படியே பின்னாடி நிற்கிறோம். கோபுரம் கோடி தரிசனம். வாங்கள் போகலாம். வாதியா இங்கே வந்து உப்பு வாங்கி கொட்டணும்னு சொல்லுவாங்க. அப்புறம் அங்கே பிள்ளையார் இருக்காரு, அவங்களுக்கு தண்ணி ஊற்றணும்னு சொல்லுவாங்க. இப்படி தலையை சுற்றி கொட்ட சொல்லுவாங்க. இங்கே வேண்டிக்கிட்டு தென்னம்பிள்ளையெல்லாம் வாங்கி வைக்கிறாங்க பாரு. ரெண்டு பேரும் இங்கே நின்னுங்க, இங்கே வாங்க, விளக்கு பிடிச்சிக்கோ. இங்கே வாதியா, எங்கே போற? இங்கே நின்று மூணு தடவை அள்ளி கொட்டு பாப்பா. ம்
போங்க போங்க போங்க.
உப்பா சாப்பிடு. பிள்ளையாரு இல்லை காசு போட. ஏய் இதில் போடுறா, இதில் போட்டு போட்டியா? தொட்டுக்கோங்க. இப்போ எங்கள் அத்தை விழுந்து கும்பிட்றாங்க, நாங்களாம் விழுந்து கும்பிட்டு எந்திரிச்சிட்டோம். ஐயோ கேமரா கையை விட்டு வழுக்குது. நிறைய பேர் இன்னைக்கு வந்திருக்காங்க. கோயிலுக்கு வந்துட்டோம், சாமி கும்பிட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து எந்திரிச்சிட்டு கிளம்பிட்டோம். தியா தர்னிஸு எங்கள் அத்தை எல்லாம் கிளம்பிட்டாங்க. வாங்க போகலாம்.
இப்போ நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு வெளியே வந்து உட்காந்துருக்கோம். இப்போ வந்து உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு. இப்போ வந்து செல்வா வந்து பிறந்தது வளர்ந்ததெல்லாம் வந்து ஒரு இடத்துல வளர்ந்தாரு, படித்ததெல்லாம் ஒரு இடத்துல. இப்போ வந்து கொஞ்ச நாள் இங்கே களத்தூர் வர்ற வரைக்கும் கொஞ்சம் இருந்த இடம் எங்கே அப்படின்னா சின்னமனை. இப்போ அந்த சின்னமனைன்ற இடத்துக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கோயிலுக்கு வந்துட்டு சரி அப்படியே போயிட்டு அங்கே கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அங்கே தான் எங்கள் அத்தையோட ரேஷன் கார்டு இருக்குது. அங்கெல்லாம் இது பண்ணிட்டு ஜாமான் அன்னைக்கு வந்து வர வாங்க வர்றப்ப வந்து கடை சாத்தியிருந்தது, அதனால் வாங்க வரல. அதனால் இப்போ வந்திருக்கோம். சரி அப்படியே போய் ஜாமானும் வாங்கிக்கிட்டு அப்படியே வருவோன்னு போகிறோம்.
அம்மா தீனு என்னமோ இருக்கு.
வாங்க. ஒட்டங்காடு பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். இப்படியே வந்து ஆண்டிக்காடு வேற போகணும். எல்லாரும் வந்து வடை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நான் வடை
இவன் அப்பம், இவன் வந்து வடை, நானும் வடை, எங்கள் அத்தை வடை சுழியம் எல்லாத்தையும் வச்சு அமுக்குறாங்க.
அப்பி
இப்போ டீ காஃபி எல்லாத்துக்கும் இவங்களுக்கு பாலாம், இவங்களுக்கு பால், அவங்களுக்கு காஃபி.
நானும் அம்மாவும் வடை.
காஃபியாடா காஃபி, எனக்கு காஃபி, அத்தைக்கு வந்து டீ.
அங்க நின்னு அங்க காபி.
சரி எல்லாம் தெம்பா குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு. எல்லாம் காலையில் இட்லி திங்க சொன்னது குளிச்சுட்டு காலையில் வந்து
நான்
எங்கள் அத்தையும் அங்கே டீ குடிச்சிட்டு இருக்காங்க. தியா பால் குடிச்சிட்டு இருக்கா. எனக்கு வந்து காஃபி வந்து வந்துடுச்சு,
நான் பால்.
சுடுது. ஓகே, நம்ம வந்து ஜெராக்ஸ் எடுக்க வந்திருக்கோம். ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் எடுக்க வந்திருக்கோம். பக்கத்தில் கடை இருந்துச்சு. அந்த கடையில் வந்து நைன்டி கிட்ஸு ஜாமான்லாம் இருக்குது. என்னென்ன இருக்குங்கிறத காட்டுறேன் இருங்க. புக்கு நோட்டெல்லாம் இருக்கா மேலே பாருங்களேன்.
சரி, நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நான் அப்ளை பண்ணிட்டேன். ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்கணும், கையில் ஒட்டி இது பண்ண அதுக்கே வந்துடும் சர்டிஃபிகேட்டு.
மம்மி டேடி, பாக்கு மிட்டாய், புளிப்பு மிட்டாய், புளி ஜாமு,
ஆ போயிட்டு வந்துங்க.
பிஸ்கெட்டு, ஏபிசிடி பிஸ்கெட்டு, கல்கோனா, அப்புறம் அந்த புளிப்பு மிட்டாய் சொல்லுவாங்களா அது, சுத்திர மிட்டாய், சீனி மிட்டாய்.
யாரு உயிரோடு இருக்காங்கல்ல? உயிரோடு இருக்காங்க வைக்க முடியாது.
அங்கே பாருங்க உள்ள.
எங்க மாத்துவிய? பிரச்சனை
இந்த இதில் ரெண்டு கொடுங்க.
இல்லை.
இங்கே அந்த இப்படி அமுக்குவோம்ல அந்த இது ரெண்டு கொடுங்க. இங்க
சரி சரி, இல்லை இல்லை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அதனால பார்த்து பார்த்து எடுக்கிறேன்.
இது நல்லா இருக்கு பாருங்க, சுத்துது பாருங்க.
எல்லாம் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா விற்கிறாங்க. நான் கம்மியான நாலு ரூபா கிடைச்சி அஞ்சு ரூபா விற்கிறேன். இந்த சூப்பர், பத்து ரூபா.
ஆ அப்புறம் இந்த ஜாமு கொடுங்க. இந்த மஞ்சள் கலர் ஜாமு, அப்புறம் அந்த ரெட் கலர், அதில் ரெண்டு ரெட் கலர்ல ஒன்று,
எத்தனை வேணும்?
ஒன்று.
அதில் அதை தான் இருக்கு.
ஒரு ரூபா ஒன்று. ஆ இருக்கு, வீட்டில் இருக்கு எல்லாம்.
இந்த இது எவ்வளோ?
இதா இதா வந்து முப்பத்தஞ்சு ரூபாம்மா.
ஆ அடேங்கப்பா, வாங்க அது ஒன்று கொடுங்க.
முப்பத்தஞ்சு ரூபா. இதா
ஆ தண்ணி வருமா?
தண்ணியை ஊற்றிட்டு பண்ணோம்.
ஊத்திட்டு இந்த இதுல ஊத்திட்டு பண்ணணும் மாட்டுறது.
இல்லை பாரு, இப்படி காட்டு நல்லா தான் இருக்கு. தண்ணி ஊற்றி தான் பார்க்கணும்.
பிரியாவுக்கு அது போதும்.
ஒரு வேலை செய்யணும்னா கொண்டு வாங்க, நான் எடுத்துக்கிறேன். என்ன பண்ண போகிறேன்
ஆ ஆ நாங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம்.
நாங்கள் வெளியே
சரி வாங்குவோம் பிள்ளைங்களுக்கு அப்படின்ட்டு வாங்குறோம்.
சரி, மொத்தம் எவ்வளோப்பா?
மொத்தமா? இது வந்து பத்து பதிமூணு முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு. இல்லை, நான் கம்மியாக தான் விற்கிறேன், எனக்கு லாபமே இல்லை, மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான். இதை திருவிழாவில் ஐம்பது ரூபான்னு விற்கிறேன், வாங்கிட்டு போகிறாங்க. நான் முப்பது நான்
ஆமா ஆமா ஆமா, எனக்கே இது ரொம்ப நாள் ஆச்சு.
இன்னும் எவ்வளோ பணம் தரணும்?
சரி இதெல்லாம் பார்த்து அப்படின்னு
நான் இது வியாபாரத்துக்கு தான் இல்லை.
கிட்ட நான் சொன்னேன். த தியா மட்டும் இதை அடிச்சு விளையாடுவாத்த, தரணிஸ் பார்த்தா கேட்பான் அழுதுட்டு அப்படின்னு. அதனால பயந்துட்டு இன்னொன்று வாங்கிடு அப்படிங்கிறான். அண்ணா அந்த தண்ணி அடிக்கையில இன்னொன்று கொடுத்துருங்க. ஆ நல்லா கொஞ்சம் பார்த்தே கொடுங்க, நாங்கள் வெளியூர் போனோம்னா எடுத்துட்டு வர முடியாது.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஓப்பன் பண்ணி அந்த தண்ணியை ஊற்றி பாருங்க, தெரியும். நான் டெஸ்ட் பண்ணி தான் கொடுக்குறது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
அதான் பயப்பட வேண்டியது, எப்போ தான் கொண்டு மாற்றிக்கலாம். ஏன்னா நீங்கள் வரணும் அங்கேயும் அதான்
ஆ நாங்கள் எங்கே களத்தூர் இருக்கோம், பேராவூரணி தெரியுமா? அங்கே இருக்கோம் நாங்கள். எங்கள் அண்ணா அடிச்சே கட்ட போகிறாங்க.
சும்மா செஸ்ட்டு தானே, அவ்வளோதான். என்ன ஒன்றும் வாலி அப்படி இது
ம் ம்
அதை அதை கொடுங்க, அப்படியே வாங்குங்க.
அத்தை அந்த பையில அந்த பே இதில் இருக்கு பாருங்க, பைக்கில் எடுங்க.
அவ்வளோதான். அடிக்கிறேன்னா தூக்கி வச்சிட வேண்டியதான். அடுத்தது
புதுசா இருக்கா? இங்கேயே இருக்க, நீ விளாண்டுறது இல்லையா வாங்கி?
ஒண்ணுமே வர
கரெக்டாக வைக்கணும்ல.
ஆ வருது.
அது ஒரு இடத்துல வச்சாதான் அந்த இடத்துல.
ஆ வருது வருது.
சரியா?
ஆ சரி, இது ஓகே.
ம்.
அதையும் அது மாதிரி பண்ணி கொடுத்துருங்க. ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க இல்லைன்னா, அவளோடதுல வருது என்னோடதுல வர மாட்டேங்குது, நீ ஏன் பார்த்து வாங்கின அப்படிமா.
ஆமாம் ஆமாம். இன்னும் நிறைய இருக்குமா விளையாட்டு பொருள்.
ஆ ஆ ஆ
இன்னும் கம்மியாக கூட விற்கலாம். நம்ம ஊர்ல மல்லிகை பணத்தை பொறுத்த வரைக்கும் திட்டி எப்பயாவது ஓடும்.
சரி சரி.
அதனால வாங்கலை, நிறைய இருக்கு. சென்னையில வாங்கிட்டு வரணும்.
ஓ சரி சரி. ஆ அது ரைட்டாக இருக்கு மொதல் வாங்கினது. அதை வச்சுக்கோங்க. அந்த
இது கரெக்டாக இருக்குமா? இதையும் பார்ப்போம். நல்லா தான் போகும்.
இது பார்ப்போம். அதே மாதிரி அது மேலே வச்சு
இந்த வருது, இந்த வருமா?
கரெக்டாக தான் வருது. ஆ ம் சரி.
இந்த இடத்துல இது பண்ணும்.
ம் அந்த இதை வச்சுக்கணும். சரி சரி.
ஆ.
இதான் வந்து சின்னமனை ரேஷன் கார்டு. சி ரேஷன் கார்டுங்கிற ரேஷன் கடை வந்தோம். ஸோ கடை வந்து இன்னைக்கு லீவு. ரெண்டாம் புலிக்காடு அங்காடி சின்ன மனை. சரி வாங்க வாங்க, எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தர்ணிச்சுக்கு தியாவுக்கு ஒன்று வாங்கியிருக்கோம்ல, அது வந்து தாயின் தன் பை. அது சொல்லியிருக்கேன் தர்ணிஷ் கிட்ட, கண்டுபிடிக்கிறேன் இருக்கான்.
தண்ணி பை,
ஆமா, தண்ணியில பை இருக்கும் இல்ல, அதான் அதான் இது பண்ணுவாங்க. அதுல அந்த காலத்துல வந்து அப்படிதான் இது பண்ணுவாங்க. என்னது அது? அது தன் பை, தன் பை. அது என்னன்னு?
தண்ணி பை.
ஆமா, தண்ணி பை, கிண்ணம் பை. என்னதான் கண்டுபிடிக்கிறான்னு பாப்போம். சர்ப்ரைஸ் தர்ணிஷ்.
நாலாவது எழுத்தோட்டி சொல்லிடுவா.
நீ என்ன கேட்டா ஒரு எழுத்து சொல்லுன. சரி, அது பக்கத்துல உள்ள எழுத்துன்னு சொல்லுன. அதுக்கு ரெண்டு எழுத்தும் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் லாஸ்டா வர்ற லாஸ்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி வர்ற நடு எழுத்தும் சொல்லிட்டேன். அவ்வளவுதான். அது நீ தான் கண்டுபிடிக்கணும். அந்த காலத்துல உள்ளது.
அந்த அப்பை
ஆஹ் சரி, உனக்கு ஒரு க்ளூ கொடுக்குறேன். தண்ணி அப்படிதான் பிடிப்பாங்க அந்த காலத்துல. தண்ணி பிடிப்பாங்க. எப்படி பிடிப்பாங்க அது? அதுதான் தன் பை. அது எப்படி பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லு.
தண்ணி தண்ணி எல்லாரும் குடத்துல தானே குடிப்பாங்க, இல்லடா உன் தலையில குடிப்பாங்க.
ஏ என்ன கடலுக்குள்ள கடலுக்குள்ள குதி கூட போட்டுருவாப்பா.
அப்புறம் என்னதுவா?
கடல் குளத்துக்கு போட்டுருவாங்களோ?
நான் நீச்சல் அடிச்சு வந்துருவேன்.
வா எந்திரி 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 எந்திரிங்க.
ஆ தூக்குங்க தூக்குங்க தூக்கிட்டு வாங்க. ஓடுங்க ஓடுங்க.
நான் என்னதுமா?
ஆழத்து இருக்கா விட்டா விட போவீங்க. இந்த வர்றப்ப ஆழத்து இருக்கு.
தர்ணிஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, தனி நம்பிக்கை அப்படின்னு கண்டு கண்டுபிடிச்சு.
தண்ணி அப்பி தண்ணியில நடிக்கிட்டு என்னதுமா தியா அண்ணன்?
இருக்கோம்.
நீ என்னன்னு எழுத்த கேட்ட, ஆனா தியாவுக்கு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ இந்த ஒரு சாக்கெட் தர சாக்கு உள்ள வண்டி தூக்கிட்டு போனால் தான் அவன் தெரியாது.
தர்ணிஸ் மட்டும் சாக்கு தராரு, சாக்குல கட்டி சாக்குல கட்டி கொண்டே கடல்ல
ஒரு சாக்கெட் தரேன். சாக்கை உள்ள கட்டி கொண்டு ரெண்டு பேரையும் உள்ளே போட்டால் தான் முரண்டு விட மாட்டேங்குது.
அம்மா என்ன
போட்டு வரும்.
கடல்ல போட போறாராம்.
ஏய் எங்கேயும் ஓடிடாத, ஏறி வரேன். சாக்கெட்டு சாக்கெட்டு கயிறு எடுத்துட்டு வரேன்.
ஆ சாக்கு எடுத்துட்டு ஒரு கயிறு ஒன்று எடுத்துட்டான்.
அம்மா என்னதுன்னு சொல்லுமா.
இந்த தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அம்மா
தியா சொன்னியோ.
பைபாஸ் இருக்காரு. பைபாஸா கைபாஸா? அண்ணே
செல்வா வந்து முன்னாடி இந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்தோம். ரேஷன் கடையை பார்த்துட்டோம். ரேஷன் கடை பூட்டி இருக்கு. சரின்னு ஒரு சில ஜாமான்லாம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு நம்ம வந்து இப்போ கிளம்ப போகிறோம். போகலாமா? போகலாம் வாங்க.
அம்மா பைப்பு பைப்பு தண்ணி
இது தெரிஞ்சவங்க வீடு, அவங்க வீட்டில் வந்து நம்ம உட்காந்துருக்கோம். இப்போ
பைப்பு
பைப்பா? என்ன பைப்பு?
தண்ணி குடிக்கிற பைப்பு.
தண்ணி பிடிக்கிற பைப்பு. அந்த காலத்துல பிடிப்பாங்களா தண்ணி? அப்படிதான் பிடிப்பாங்களா? பைப்லயே பிடிப்பாங்க. லூசு மாதிரி பேசுறான். நான் என்ன சொன்னேன், அந்த காலத்துல தண்ணி பிடிக்கிறது அது அப்படின்னு தான் சொன்னேன்.
பக்கெட்டு,
அந்த காலத்துல பக்கெட்டே இருக்காது,
அப்புறம் விளக்கு,
விளக்கம். ஐயோ
பாத்திரம்.
போடாடே, நீ கண்டுபிடி, அருமையா கண்டுபிடி. தர்ணிஸ் வந்து இப்ப என்ன சொல்றான்னா, எனக்கு நீ வீடியோ கட் பண்ணிட்டு சொல்லிடு, சொல்லிட்டு நீ வீடியோ ஆன் பண்ணு, நானே கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றான்.
அம்மா என்னன்னு எனக்கு தெரியாது. என்ன தசிக்கிறத
லிப்ஸ்டிக் அவன் சொல்றான், லிப்ஸ்டிக்டா அப்படிங்கிற. லிப்ஸ்டிக் முட்டாயா?
லிப்ஸ்டிக் மிட்டாய், குச்சி மிட்டாய், குச்சி மிட்டாய், லிப்ஸ்டிக் மிட்டாய் எனக்கு
கேளு கேளு கேளு.
அந்த காலத்துல தண்ணி எப்படி போய் குடிப்பாங்க?
சூத்துல அப்படி ஆ
அடி பைப்
அடியில பைப்பா? அடியில தாண்டா இருக்கும். இங்க ஒரு பைப்பு, மண்ணுக்கு அடியில அப்படி பைப்பை வச்சு இப்படி மேல வச்சு அப்படிதான் பைப்பு. அடி பைப்பு தான். எப்படி வரும் அடி பைப்பு?
அடிச்சா வரும்.
இங்க வயவன் அடிக்கிற பைப்பு தான் பாப்போம். என்ன அவள என்ன அவள நினைச்சு நினைச்சு தின்னுகிட்டு இருக்க?
இன்னி அடி அடி பைப்பு, அடி பைப், அடி பைப்பு, அடி பைப்புமா
என்ன சாப்பிட்றது? இந்த இந்த பாட்டிமா வந்து இடியாப்பம் சுட்டுருக்காங்களாம், காலையிலேருந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
மா அடி பைப்புமா.
இங்க வாடா அடிக்கிறேன், பைப்பு வரும்.
அடிச்ச நல்லா என்ன அடி?
தரணிஸ் என்னன்னு படுத்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அண்டையை அப்படி தட்டு, டங்க டக்கட மூளையை தட்டணும். டங்க டக்கட டக்கு டக்கட டக்கு டக்கட.
நம்ம வண்டியில அடி பைப்பு
ப
அடி பைப்பு தான்மா.
அடி பைப்புல குடி பைப்புல நவுறி.
யாரு? அப்புறம் என்னதுமா சொல்லுமா.
இப்போ சொல்லு, என்ன பண்ண போற? பூஜை பண்ண போறியா?
லிப்ஸ்டிக் மிட்டாய் தானே வாங்கி வச்சிருக்கேன்.
ஆமாம், லிப்ஸ்டிக் மிட்டாய் தான்.
அப்ப நான் போய் எடுத்துக்கிறேன். பைக்குள்ள இருக்கு,
ம், அந்த பைக்குள்ள அப்படி பைக்குள்ள இருக்கு, போய் எடுத்து.
பைக்குக்குள்ள இருக்கு.
பைக்குள்ளேலாம் ஒரு மயிருக்குள்ள
அம்மா எங்கம்மா இருக்கு?
தியா, அதுல எல்லாம் ஒண்ணுமே வாங்கல தியா. வாதியா பைக்குன்னே சும்மா தான் சொன்னேன்.
ஒன்னு இது ஒண்ணு மேலே படுக்க வச்சிருமா.
பறக்க வைப்பனி. இந்த வெயில் தாங்கலைன்னா ஐஸ்கிரீம் வாங்க வந்துடும். அண்ணா கடிக்காத கடிக்காத, நெக்கத்தை கடிக்காத, எடுக்கையா. நீ நல்ல பிள்ளை தான். Ice ice cake
அம்மா
black forest ரெண்டுமே.
கேக்
இது அரை கிலோ, அது ஒரு கிலோ.
கேக் உள்ள வச்சுக்காங்க பாருங்க.
ஐஸ் கேக்னா ஐஸ்குள்ளே தான், உள்ளே தான் வச்சுருப்பாங்க.
ஐஸ் கேக்னா என்னம்மா?
ஐஸ் கேக்னா வெளியே எடுத்தால் உடனே சாப்பிட்றணும்.
ஏன் ஏன் ஏம்மா
கடிக்காதன்னு அடிச்சு முடிய பார்த்துக்கோ. ஏன்னா அப்புறம் வெளியே எடுத்தால் உருகி ஊற்றிரும்.
கேக் எப்படி இருக்கும்?
கேக்கை கொல கொலன்னு ஆயிரும், தண்ணி மாதிரி ஆயிரும். கேக்கில் தண்ணி ஊற்றினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆயிரும் ஐஸ் கேக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
பண்ணிக்கோங்க.
ஓகே, பாய் பாய். நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம், எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
பாய்
Okay, bye bye.
பாய்.